நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நமது நண்பர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சார், நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணட்டுமா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, எது சார் பெஸ்ட்டு, நான் எதை சார் தேர்ந்தெடுக்கலாம், சரி நீங்கள் எதை சார் தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நமது நண்பர்கள் கேட்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கொஸ்டின். இதை வந்து ரெண்டையுமே ரெண்டு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டும் வேற இல்லை, இந்த ச மியூச்சுவல் ஃபண்டும் வேற இல்லை. இந்த ரெண்டுமே இரண்டு துருவங்களும் கிடையாது, ரெண்டுமே ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமும் கூட. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதோ ஒரு புரிது புரி புரிதல் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சார் நாளைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்தால் நாளானைக்கு காலையில் நான் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவேன் இப்படி நினச்சிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்தில் எனக்கு ஒரு பெரிய அளவு லாபம் கிடைக்கும், நான் வந்து காரு பைக்கோட செட்டில் ஆயிடுவேன் அப்படின்றவங்களும் இருக்காங்க. சார் நான் வந்து ட்ரேடராக இருக்கேன், ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு பத்து வருஷத்தில் நான் டோட்டலாக செட்டில் ஆகி மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரன் ஆயிடுவேன் சார். இல்லை நான் இன்வெஸ்ட் பண்ணி ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரியோ இல்லை வாரன் பஃபட் மாதிரியோ பெரிய ஆள் ஆயிடுவேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகம். ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் முக்கியம். ஸ்டாக் மார்க்கெட்டை அவங்க எந்த வகையில் அவங்க பார்க்குறாங்க. நான் ஒரு கண்ணாடி மாதிரினே வச்சுக்கோங்க, நீங்கள் எதை பற்றி நம்ம யோசித்து கண்ண ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்குறீங்களோ அதுதான் அது பிரதிபலிக்கும் இல்லையா. நான் ட்ரேடராக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது ட்ரேடராக உங்களுக்கு பிரதிபலிக்கும். ஆஸ் அ இன்வெஸ்டராக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஆஸ் அ இன்வெஸ்டராக உங்களுக்கு அது பிரதிபலிக்கும். நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். முதல்ல அது ஒரு பெரிய டாபிக். நீங்கள் ட்ரேடரா இல்லை இன்வெஸ்டரான்னு பார்க்குறது அதை அடுத்த வர வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளே போய் கொஞ்சம் பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன மாதிரியான வளர்ச்சிகள் இருந்திருக்கு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நமது Savignsintamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பைக் கால்ஸ்லாம் கொடுக்குறதுல நானும் செபி ரெஜிஸ்டர் டிப்ஸ் போயிடுவேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் குரூப்பும் இதில் ஆரம்பிச்சிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடு கொடுக்குறேன். நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம் அதில் வழியாக. அதையும் அதில் ஜாயின் பண்ணாத நண்பர்களும் ஜாயின் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க அப்படிங்கிறது தான். இப்போது மார்க்கெட்டில் டிமேட் அக்கௌண்ட் இந்த ரிஜிஸ்டர் இன்வெஸ்டர்ஸே அதிகமாகிக்கிட்டே போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை இன்வெஸ்டர்ஸ் டிமேட் அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்போது வருஷ வருஷம் ஒரு முதலீடாக பார்த்தீங்கன்னா வெறும் பதினைந்து கோடி தான் இருந்தது டிமேட் அக்கௌண்ட்ஸ் அப்படின்றாங்க. இப்போது அறுபது கோடி வரைக்கும் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டு இன்வெஸ்டரே எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ணுறதா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்சம் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ஒம்பது லட்சமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி ஏழு லட்சம் வரைக்கும் அதிகமாயிருக்கு. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, உள்ள வந்து டெக்னாலஜி அவங்களோட இப்போ என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக குரு ஆப்பு, ஜீரோதா, நாங்களாம் வந்து ஈஸியாக டிமேட் ஓப்பன் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுறோம், கைட் பண்ணிங்கன்னா நீங்கள் லட்சாதிபதி தான் அப்படின்றத குறையா அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ இது உண்மையா? ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார வந்தவங்க எல்லாரும் ஸ்டாக்ல வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய ஆளாக இருக்க முடியுமானா அடுத்த ஒரு நியூஸ் செபியே கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே வருஷத்துக்கு நஷ்டத்தை தரு அடைகிறார்கள் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஐம்பதாயிரம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. ஐம்பது ஒரு மார்க் ஒரு சில கம்பெனியோட மார்க் மார்க்கெட் கேபிட்டல் ஐம்பதாயிரம் கோடிகள் இல்லை, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து நஷ்டத்தை தழுவுகிறார்கள் அப்படின்றது வந்து செபியே யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போனால் பரவாயில்ல, செபியே சொல்கிறாங்க. ஸோ எது முக்கியம்? இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியமா, இல்லை அந்த அளவுக்கு நிஃப்டி வந்து நிஃப்டியில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா, அவ்வளோ பெரிய பேர் உள்ளே வராங்களே அது சாட்டிஸ்ஃபை பண்ணுதா அப்படின்னா அதையும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில் பாதி பேர் நஷ்டத்தை தான் தழுவுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்காக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இன்வெஸ்டர்ஸுக்கு போங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னா அதுவும் பெரிய அளவில் இல்லை. என்ன காரணம்? நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் நான் ஒரு இன்வெஸ்டராகவே இருந்துட்டு போகிறேன். எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் இருக்குது, என்ன தெரியுங்களா? பத்தாயிரம் ரூபா போட்டிருந்தா நிஃபி இன்ஃபோசிஸில் பத்தாயிரம் ரூபாய் போட்டிருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணில் பத்தாயிரம் ரூபாய் போட்டிருந்தா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட பல கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே, இப்போ இருபதாயிரம் இருபது கோடிக்கு மேலே வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய கேள்விகள் உண்டு. ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பத்தாயிரம் ரூபா போடுற லெவலில் நீங்கள் இருந்தீங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. எப்படி இருந்திருக்க முடியும்? பத்தாயிரம் ரூபாயை ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டு இருந்திருக்க முடியுமா? அன்னைக்கு இருந்தக்கூடிய இன்ஃப்ளேஷன் அந்த அளவுக்கு இருந்ததா அப்படின்னா சத்தியமா இல்லை. இப்போ நம்மளோட அப்பாலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்க கண்டிப்பா இந்த வார்த்தையை வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க முடியும். என்னன்னா, சார் இந்த இடம் வந்து அன்னைக்கு வெறும் ஐம்பது ரூபாய்க்கு வந்துச்சுப்பா சென்டு, என்னால் அன்னைக்கு வாங்க முடியல. இந்த இந்த இடம் வந்து மொத்தமே என்கிட்ட ஒருத்தர் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, எவ்வளவு ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு அந்த இடத்த வாங்கிக்கோங்க அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். ஆனால் என்னால் வாங்கிக்க முடியல அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு இருந்த பொருளாதாரம் நம்மளால் மிச்சம் போனால் சேர்த்து வைத்த அமௌண்ட்டே ஆயிரம் ரூபாயை தாண்டாது. நீங்கள் எவ்வளோ வருஷ கணக்கில் நம்ம பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கிறவங்களே ஆயிரம் ரூபாயை தாண்ட முடியலை அன்னைக்கு இருந்த பொருளாதார நிலைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்ததா இன்னைக்கு பல கோடி ரூபா லாபம் வரும் வந்திருக்கும் தான். ஆனால் அன்னைக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் போட்டதுல மொத்தம் பத்து பேர் கூட இருக்க மாட்டான். அதுல ஒருத்தர் அந்த ப்ரொமோட்டரா இருப்பார்.
உண்மைதானே? அந்த கம்பெனியோட ப்ரமோட்டரே நினச்சிருக்க மாட்டார், என் ஸ்டாக் வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு போட்டு நான் வச்சிருந்தேன்னா அவர் பல கோடி ரூபாய்க்கு போகும்னு தெரிஞ்சிருந்தா அவர் வட்டிக்கு வாங்கி அவர் ஸ்டாக்கை அவரே வாங்கி வச்சிருந்திருப்பார். உண்மைதானே? அவர் ஸ்டாக் இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாயில இருந்த வாங்கின ஸ்டாக் இன்னைக்கு ஐம்பது கோடி இருபது கோடி போகுது அப்படின்னா அந்த ஸ்டாக்கை இன்னைக்கு வந்து அவரே வாங்கி வச்சிருந்திருப்பாரு. எதுக்கு போய் வெளியில உங்கள்கிட்ட விற்கணும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஆனால் அது ஃபுல்ஃபில் பண்ண முடியுமானா முடியாது. சார் நான் இன்னைக்கும் கேட்குறேன், நீங்கள் இன்னைக்கு வந்து நான் இப்பவும் சொல்கிறேன், அப்போலோ டயர்ஸ் வந்து இன்னைக்கு வாங்கி வைங்க, இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு எம்ஆர்எஃப் மாதிரி போயிடும், ஒரு ஸ்டாக்கோட விலை ஒரு லட்ச ரூபா போயிடும் அப்படின்னா உங்களால் போட்டு வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இருபது வருஷத்துக்கு நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு, உங்களோட லாபத்தை தீர்மானிப்பது காலம் மட்டுமே, உங்களோட தேவை மட்டுமே அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களோட தேவை வந்து என்ன ஆகுது, மக்களோட மனிதனோட தேவைகள் வந்து அதிகமாயிட்டே போகும்போது இந்த மாதிரியான சேமிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ இந்த சேமிப்பை உங்களால் கட்டமைக்கவே முடியாதா? இருபது வருடங்கள் ஒரு சேமிப்பை கட்டமைக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். வெறும் ஒரு பர்சன்டேஜ் பர்சனால மட்டும்தான் அது சாத்தியக்கூறாக இருக்க முடியும். ஒரு அப்போலோ டயர்ஸை நீங்கள் இருபது வருஷம் உங்களால் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளோட வரவை மீறி நம்மளோட தேவைகள் அதிகமாகுது, நமக்கான கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகுது. அது ஆயிரத்தெட்டு செலவாக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம். இந்த செலவுகளுக்கெல்லாம் நம்ம எதை நம்பி இருக்கிறோம்? நம்மளோட சேமித்து வைத்த சேவிங்ஸை நம்பி தான் இருக்கிறோம். ஆனால் யார் வந்து இதில் சக்ஸஸ் ஆவானா அந்த பணம். நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவோம், எந்த பணம் உங்களுக்கு தேவையில்லையோ அதை தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுள்ள கொண்டு வந்து போடணும் அப்படின்றது ரூலாகவே சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ எந்த பணம் நமக்கு தேவையில்லைன்றது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டுன்னு வச்சுங்க. இப்போ ஐநூறுரூவா இருக்கு, நூறு ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்ற போது அந்த ஐநூறு ரூபாய்க்கான அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து நீங்கள் அப்படியே வச்சிருக்க முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் அதை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு விட்டு வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட தேவையில்லை. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வேணாப்பா, போயிட்டு போகுதுப்பா, ஐம்பதாயிரம் ரூபா தானே, அதனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் விட்டு வைக்க முடியுமா? இன்னைக்கு அதனால் முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். ஐநூறுரூவான்ற அப்போலோ டயர்ஸை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீட்டை நான் விட்டு வைக்கிறேன். சரி, அப்படியே நான் விட்டுட்டேங்க. நீங்கள் அடுத்து என்ன நடக்குன்றதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். நிஃபியோட ஹிஸ்டாரிக்கலான ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான டேட்டாவை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் நிஃப்டியோட போக்கு ப்ரைஸ் எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, மேலே பாருங்க, இதுதான் கரண்ட் ப்ரைஸு. இந்த இடத்துல இருந்திருக்கு நானூற்றி எவ்வளோ இருந்திருக்கு இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபரில் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்திருக்கு. அது நவம்பரில் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் ஆகியிருக்கு. இன்னும் இப்படியே மேலே ஏறிட்டே வருது. இந்த கொரோனா மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தானே கொரோனா, ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரம் ரூபாய்க்கு தொட்ட ஸ்டாக்கு மறுபடியும் சரி.
ஸோ இங்கே ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரம் ரூபா இருந்திருக்கு, மறுபடியும் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் வந்திருக்கு. இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா மறுபடியும் ஏழ்நூறுரூவா வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல அறுநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு ரூபாயா? இங்கே பாருங்க, நீங்கள் மறுபடியும் இதை செக் பண்ணி பாருங்க. மேலே வந்து அறுநூத்தி தொண்ணூறுரூவா இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிருக்கு. இந்த கொரோனா காலத்தில் இந்த ப்ரைஸ் என்ன ஆயிருக்கும்? ஒரு ஐம்பது ரூபா விழுந்துச்சு. மார்க்கெட்டு எவ்வளோ கரெக்ஷன் ஆகிருக்குன்றதுக்கு நிஃப்டியோட ரிட்டர்ன்ஸை இருபது வருஷம் ரிட்டர்ன்ஸை நான் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் நிஃப்டி கொடுத்த ரிட்டர்ன்ஸு முப்பத்தி ஒரு சதவீதம். இதுக்கப்புறம் வந்து மைனஸில் எப்போ வந்து கொடுத்துருக்கு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மைனஸில் வந்திருக்கு. இதே மாதிரி இதில் வந்து மூணு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுத்துருக்கு. ஸோ நிஃப்டியோட இருபது வருஷ ரிட்டர்ன்ஸையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு மிகப்பெரிய கிரைசஸ் கிட்டத்தட்ட மைனஸில் ஐம்பத்தோரு சதவீதம் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் பதிவு பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் மைனஸில் தான் நிஃப்டி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இந்த டைம்ல எல்லாம் நிஃப்டி என்ன ஆயிருக்கும்? கண்டிப்பாக கரெக்ஷனை தான் சந்திச்சிருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆயிரத்தி நூறுரூவா இருந்த ஸ்டாக் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய் கட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மனசு சும்மா இருக்குமா? தப்பா கிடைச்ச வரைக்கும் லாபம்ப்பா அப்படின்ட்டு என்ன பண்ணியிருப்போம்? விற்றுட்டு வெளியே போயிருப்போம். ஸோ அப்போ அந்த இருபது வருடம் உங்களால் ஹோல்ட் பண்ணியிருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஸோ நிச்சயமாக பங்கு சந்தை அப்படிங்கிறது ஒரு ஏற்ற இறக்கங்களை உண்டு. அந்த கடலில் ஒரு போட்டு ட்ராவல் பண்ணும் பார்த்தீங்களா, அலை மேலே ஏறி ஏறி இறங்கி போகிற மாதிரி தான் பங்குச்சந்தையோட போக்கு இருக்கும். அதை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்மளோட தேவைகள் மட்டுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக்காக பிரதிபலிக்கும். ஸ்டாக்கோட தேவையும் ஸ்டாக்கோட வளர்ச்சியும் அதை நோக்கி தான் இருக்கும். சரி, அதெல்லாம் வேண்டாம், அடுத்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு போவோம். சார், நான் ஸ்டாக்கில் இன்னொரு ரீசனும் சொல்லிடுறேன். ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு த்ரில்லிங்கான விஷயம். நான் வந்து குற்றாலத்தில் போய் போன மாதம் குளிக்கும்போது பாறாங்கல் வந்து விழுந்தது. அதில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, ஒரு குழந்தைய யாரோ ஒருத்தவங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து குளிக்கிறது இல்லையா? யாருமே குளிக்கிறாங்களா இல்லையா? ஸ்கூபா டைவிங் பண்ணுறாங்க, கீழே கடலுக்கு அடியில் என்ன இருக்குன்னே தெரியாது, அதை நம்பி உள்ளே போகிறாங்க. அதை நம்பி உள்ளே போகிறவங்க வெளியில் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு அவங்களுக்கே தெரியாது. சுனிதா வில்லியம்ஸே ச சந்திரமண்டலத்துக்கு போயிருக்கிறாங்க அந்த இதுக்கு. பட் அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்னு இப்போ வரைக்கும் நாசாக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் ஸ்டாக் மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்கள், என்னைக்கு விழுகும்னு யாராலையும் கணிக்க முடியாது. சரி, இப்போது மியூச்சுவல் ஃபண்டு பக்கம் வருவோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது, செட் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஒரு ஒரு கூடையில் ஒரு இருபது ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணி போட்டு வைக்கிறது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டு. அதில் நல்ல ஃபண்டா கெட்ட ஃபண்டான்னு பார்க்குறது உங்கள் வேலை இல்லை. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது நல்ல ஃபண்டா கெட்ட ஃபண்டான்னு பார்த்து அதை செலக்ட் பண்ணி ஃபண்டமெண்டலாக டெக்னிக்கலாக எல்லாம் அனலைஸ் பண்ணி வாங்கி அதுக்கப்புறம் நஷ்டமாயிருந்தா லாபமாயிருதான்னு பார்க்குறத உங்கள் வேலை.
ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார், அது அவர் வேலை. அவரோட பொறுத்த வரைக்கும் அவர் கம்பெனிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், அந்த அவருக்கு நல்ல சம்பளம் வரணும், நல்ல இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்னா அவர் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து அவர் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் மட்டும்தான் அவருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்டோட ரிட்டர்ன் எவ்வளோன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, மியூச்சுவல் ஃபண்டோட டோட்டல் டாப் எவ்வளோன்னா ஐம்பது ட்ரில்லியன். அப்படின்னா எவ்வளோன்னு தெரியுங்களா? ஐம்பது லட்சம் கோடிங்க மொத்தம். மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ள இருக்க அமௌண்ட் எவ்வளோ இந்தியாவில்? ஐம்பது லட்சம் கோடி. இந்த இதில் எஸ்ஐபியா மட்டும் எவ்வளோ வருது? பதினேழாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி. டிசம்பர் மாசத்துல விட ஜனவரி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த அமௌண்ட்டு பதினேழு பதினேழாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி வந்திருக்கு. நியரஸ்ட்டு மாதம் மாதம் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வரக்கூடிய அமௌண்ட்டு பதினேழாயிரம் கோடி இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேஃபுன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுவும் மார்க்கெட்டோட அதே அலைகளுக்கு நடுவில் போகிற படகு மாதிரி தான். ஆனால் என்ன அப்படின்னா அதை ஓட்டுறதுக்கு ஒரு கேப்டன் இருப்பார். நீங்கள் ஓட்ட மாட்டீங்க, அமைதியாக நீங்கள் உட்காந்துக்குவீங்க. அந்த படகை அது வழி நடத்துறது அந்த போட்டோட கேப்டன் தான். படகுல அவர் பனி பனிப்பாறையில் மோதுனா மொத்த படகும் கவுந்து எப்படி டைட்டானிக் உள்ளே போன மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்டு உள்ளே போயிடும். ஆனால் அவங்க அந்த ஃபண்டை காப்பாற்றுறதுக்காக அவங்க என்ன வேணாலும் போராடுவாங்க. அவங்களுக்கு அதுக்கான டாக்டிக்ஸ் தெரியும், அதுக்கான அதுக்காக தனியாக படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பங்கோட எல்லா ஏற்ற இறக்கங்களும் தெரியும், அதில் இருக்கக்கூடிய சூத்திரங்கள் அத்தனையும் அந்த ஃபண்டு மேனேஜருக்கு தெரியும். ஆனால் சேஃபா அப்படின்னா அந்த ஃபண்டு மேனேஜரோட கையில் தான் அந்த படகோட மொத்த சுக்கானும் இருக்குது அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ ஃபண்டு மேனேஜர் அந்த மியூச்சுவல் ஃபண்டை கண்ட்ரோல் பண்ணுவார். இப்போது நிஃப்டியில் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய பங்குகளில் நம்ம தேர்ந்தெடுத்து ஐம்பது பங்குகளில் வாங்கினாலும் ஐம்பது பங்குகளும் லாபம் தருமா அப்படின்னா சத்தியமாக தராது. அதில் இரண்டு மூணு பங்குகள் நஷ்டத்தை தான் தரும். ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரியும், மறுபடியும் அதை ஆவரேஜ் பண்ணுறதுக்கான கேஷ் ஃப்ளோ வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன சார் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே அப்போ வராதிங்க, மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அப்படி நான் சொல்லலை. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண டைரெக்டாக ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பத்து பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. மொத்தமாக உங்கள் போர்ட்ஃபோலியோ ஐம்பது லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டாக்கையும் நாற்பது லட்ச ரூபாய்க்கு மியூச்சுவல் ஃபண்டையும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ நல்ல விதமாக வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரிஸ்க் எடுக்கலாம், நாம் ஸ்கூபா டைவ் பண்ணலாம், ஆனால் கூட ஒரு ட்ரைனரை வச்சுக்கிட்டு பண்ணுறதுங்கிறது முக்கியம். அதே மாதிரி தான் ஃபால்ஸில் குளிக்கலாம், சேஃபான ஃபால்ஸாக போய் குளிக்கிறது நல்லது. ஃபால்ஸில் குளிக்கிறது என்ஜாய்மெண்ட்டு தான். அதுக்காக பெரிய ஆழமாக இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது கடப்பாறை நீச்சல்லாம் அடிக்கக்கூடாது.
நம்ம செந்தில் அடிக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ டைப் ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. அதில் நிறைய ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் debts, hybrid. எனக்கு மாதம் மாதம் காசு வேணும் சார், செலவுக்கு டீ காஃபி குடிக்கிறதுக்கு காசு கொடுங்க. முத முத நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களே யார் தெரியுங்களா? ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரவங்களோட எண்ணங்கள் உள்ள என்ட்ரி ஆகும்போது சார் ரீசார்ஜ் மொபைலுக்கு காசு வந்தால் போதும் அப்படின்னு எண்ணி வரவங்க தான் நாளைக்கு இல்லை சார் காசு அப்புறம் பெட்ரோல் போடுறதுக்கு காசு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரீசார்ஜுக்கு மாதம் மாதம் வந்தது அப்புறம் டெய்லி எனக்கு பெட்ரோல் போடுறதுக்கு ஒரு காசு வந்தால் பரவாயில்லன்னு இன்ட்ராடேக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சார் நாளைக்கு எனக்கு ஒரு கார் வாங்கினா பரவாயில்லைங்கிற லெவலுக்கு போயிட்டு இன்ட்ராடேவை பெருசு பண்ணுறாங்க. கையில் இருக்கிற காசை வட்டிக்கு வாங்கி அங்கே இங்கெல்லாம் போட்டு அதெல்லாம் முழுகி கடைசியில் காரும் இல்லை, ரீசார்ஜும் இல்லை, மொபைலும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நிற்கக்கூடிய மக்கள் தான் இன்றைக்கி அதிகமாக இருக்காங்கன்னு நான் சொல்லலை, செபி சொல்லுது. ஸோ நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டு தான் கொஞ்சம் சேஃபு. நானும் அதில் தான் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை வைத்திருக்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் என்னோடய பர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் சொன்ன மாதிரி தான், அதில் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்குது, நூறு சதவீதம் இருக்குன்னா இருபது சதவீதத்தை டைரக்ட் ஸ்டாக்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வேரியஸ் செக்மெண்ட்லையும் வச்சுருக்கிறேன், செக்டார்ஸ்லையும் வச்சுருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக அதுதான் உங்களோட முதலீட்டை உயர்த்தும். நான் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி இன்னும் நிறைய விஷயம் சொல்லுவேன். என்னென்னா, நாம் இப்போது ஒரு சின்ன செலவு வருது, அந்த செலவோட தேவை வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம டக்குன்னு ஸ்டாக்கை விற்றுருவோம். ஆனால் ஒரு பெரிய தேவைக்காக நம்மளோட எக்ஸ்ட்ரீம் எண்டுக்காக ஒரு பணத்தை சேமித்து வச்சுருப்போம், அதுதான் மியூச்சுவல் ஃபண்டு. இப்போது ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஸ்டாக்கை விற்று கல்யாணம் பண்ணுறவங்களோட மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய பணத்தை பெருசாக விற்று அது மாதிரி கல்யாணமோ படிப்புக்கோ நாளைக்கு வீடு வாங்கவோ யூஸ் பண்ணுறதுக்கு மியூச்சுவல் ஃபண்டு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சிஸ்டமேட்டிக்காக இருக்கும், அதில் வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் எப்போ ஸ்கிப் பண்ணுவீங்க? ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைக்கி இறங்கிடுச்சுன்னா இறங்கினப்பையும் வாங்க பயப்படுவோம், ஏறிடுச்சுன்னா ஐயோ ஏறிடுச்சு வெயிட் பண்ணுவோம்னு பயப்படுவோம். அப்போ ஆக மொத்தம் ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கே தெரியாமல் நம்ம அந்த யூனிஃபார்மிட்டியை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் mutual fund is very best. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு பக்கமே ஒரு பெரிய அளவு முதலீடுகளை கன்சிடர் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் இன்னும் என்னாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். என்னோட கருத்து தவறு அப்படின்னா அதையும் நீங்கள் சுட்டி காட்டலாம். அதை கமெண்ட்டில் நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.